செங்கல்பட்டு அருகே பேருந்து நிலையத்தில் செல்போன் திருடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் மேலும் இந்த திருட்டு சம்பவம் தொடர்பாக தற்பொழுது ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மீரான். மீரான், வணக்கம். என்ன நிகழ்ந்தது? மேலும் கைது செய்யப்பட்டவர்கள் யார்? முழு விவரங்கள் என்ன மீரான்?
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஒரே பேருந்தில் ஆறு செல்போன் கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை இந்த தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து அடிக்கடி பயணிகளிடமிருந்து செல்போன்கள் திருட்டு போய் வந்தது. இந்த நிலையில் அரும்பாக்கம் பகுதியை சேர்ந்த முருகன் என்பவர் சென்னையிலிருந்து மாநகர பேருந்து மூலமாக தாம்பரம் வந்து அங்கிருந்து மற்றொரு பேருந்து மூலமாக சென்னை செல்ல வேண்டும் போது அவருடைய செல்போன் திருட்டு போயிருந்தது. இது தொடர்பாக உடனடியாக தாம்பரம் காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவு போலீசில் புகார் செய்தார். தாம்பரம் போலீஸ் உதவி கமிஷனர் நெல்சன் தலைமையில் உடனடியாக தனிப்படையினர் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை கண்காணித்து அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தினார்கள். சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் கேமராவில் பதிவான நபர் ஒருவர் அந்த பேருந்து நிலையம் பகுதியில் சுற்றி கொண்டிருப்பதை பார்த்து உடனடியாக போலீசார் அந்த பகுதிக்கு சென்றார்கள். அந்த நபர் அந்த அந்த பகுதியில் இருந்த மாநகர பேருந்தில் ஏறினார். உடனடியாக போலீசார் அந்த மாநகர பேருந்து டிரைவரிடம் அந்த ஆட்டோமேட்டிக் டோரை க்ளோஸ் செய்யும்படி சொன்னார்கள். ஆட்டோமேட்டிக் டோர் மூடப்பட்டவுடன் உள்ளே அந்த கொள்ளையன் சிக்கிக் கொண்டான். உடனடியாக போலீசார் உள்ளே சென்று அந்த நபரை விசாரித்த போது தான் மட்டுமல்லாமல் மேலும் ஐந்து நபர்கள் செல்போன் திருட்டில் ஈடுபடுவதாக அந்த பேருந்திலேயே அவர் வந்து விசாரணையின் போது ஒப்புக்கொண்டார். உடனடியாக அந்த பேருந்திலிருந்த மேலும் ஆறு கொள்ளையர்களை போலீசார் கைது செய்தனர். இதில் வந்து மூன்று பேர் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர்கள், இரண்டு பேர் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர்கள், ஒருவர் வந்து சென்னை பகுதியை சேர்ந்தவர். இந்த ஆறு பேரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தாம்பரம் காவல் நிலையத்தில் பதினான்கு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவமானது தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மீரான்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.